Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச நாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான அதிசயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கையில அதிகப்படியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளினுடைய சிறப்புகளும் இந்த நாளில் விரதங்களை எந்த மாதிரி முறைகளை இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தைப்பூச திருநாளை பற்றி தெரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இது கடவுள் வழிபாட்டிற்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக சொல்லலாங்க. இந்த நாள் பற்றி கண்டிப்பா அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். இந்த தைப்பூச திருநாளானது பிப்ரவரி 11ஆம் தேதி தை 29ஆம் நாள் அன்று வருகிறது. இந்த நாளிலே பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து ஒரே நாளில் வருகிறது. அதனால இந்த நாளுக்கு அதிக சிறப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தைப்பூச நாளில் நீங்க விரதம் இருந்து மனதார முருகனை தரிசித்து வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான நன்மைகள் நடக்கலாம். அகிலம் தோன்றிய நாளையே தைப்பூச நாளாக கொண்டாடுவதாக ஐதீகமா சொல்லப்படுது. அதோடு பார்த்தீங்கன்னா தை மாதம் தெய்வீக மாதமாக சொல்லலாம். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. இதனால இந்த நாளையே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக சொல்லலாங்க. அதோடு மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் குரு பகவானுக்கும் இந்த நாள் மிகவும் சிறப்புடைய ஒரு நாளாக சொல்லலாம். பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கலாம். அதாவது இந்த மாதிரி நீங்க தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க கேட்கிற வரத்தை முருகன் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த தைப்பூச நாளன்னைக்கு விரத முறைகளை நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல இந்த தைப்பூச நாளில் விரதங்களை நீங்க மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அதிகப்படியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாங்க. தை 29ஆம் தேதி காலையில பூசம் நட்சத்திரமானது ஆரம்பமாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரத முறைகளை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். முருகரை மனதார தரிசித்து வழிபாடு செய்து நீங்க விரதங்களை மேற்கொள்ளலாம். இதுல காலை, மதியம் என இருவேளையும் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பவர்கள் பால், பழம் மட்டுமே அருந்து விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறப்புங்க. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் கண்டிப்பா நீங்க வழிபட்டே ஆகணும். முடிந்தால் காலை, மாலை என இருவேளையும் நீங்க முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் விரத முறையாக இருப்பார்கள். அதாவது மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஸோ நீங்க இந்த தைப்பூச நாளில் மட்டுமே விரதங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நீங்க கேட்ட வரம் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ மனதார முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அதற்கேற்ற முழுமையான பலன் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை பார்த்துருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களில் மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் எப்பொழுதுமே விடாமுயற்சியுடன் இருப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால உங்க வாழ்க்கையில எதிலும் மிக கவனமாக ஈடுபடுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. அதாவது இந்த நேரத்தில் நீங்க எந்த விஷயத்தை செய்தாலும் அதுல அதிக கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சுக்கிரனின் சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய உதவலாம். சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அதே போல அடுத்தவர் பிரச்சனைகளில் நீங்க தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா தவிர்த்தே ஆகணும். அதே போல மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணி நிமித்தமாக பிரயாணம் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி இந்த காலகட்டத்தில் குறையலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உறவினர் வழியில் பார்த்தீங்கன்னா மனக்கசப்பு ஏற்பட்டு நீங்களாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது எந்த காரியத்திலும் ஈடுபடுவதற்கு முன்பாக நீங்க திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க.
அதாவது நீங்க திட்டமிட்டு செய்யறதுனால நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக முடியலாம். அதே போல பெண்களுக்கு பண வரத்து கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு வேலை ரீதியாக பார்க்கும் பொழுது வேலை பளு குறையலாம். உழைப்புகள் வீணாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழல் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். அதனால இப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நீங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். திடீர் செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். அதனால பணத்தை செலவு செய்யும் போது கொஞ்சம் நிதானமா யோசித்து செய்வது உங்களுக்கு ஒரு வகையில நல்லதாக இருக்கலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது இறுக்கமான சூழ்நிலை நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகலாம். சந்தோஷமாக வெளியே சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். எல்லா காரியங்களும் அரசியல்வாதிகளுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு அனுகூலமான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால நீங்க ஏதாவது புதிய முயற்சி செய்யணும்னு நினைத்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க செய்யலாம். மனக்கவலை நீங்கி நிம்மதிகள் உண்டாகும். பொருள் வரத்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது வாகனம், பூமி மூலம் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு பண ரீதியான எந்தவித கஷ்டமுமே ஏற்படாது. லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் நடக்க போகுது. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாறலாம். இந்த மாதிரி மந்த நிலை மாறுவதற்கு நீங்க கூடுதலா கவனத்துடன் படிப்பது கொஞ்சம் அவசியம். எந்த வேலையிலும் முழு கவனம் மாணவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். ஸோ மாணவர்கள் எந்த அளவுக்கு சிறப்புடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் மிதுன ராசி நேயர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களால் முடிந்தால் இந்த மாதிரி முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பா தீரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.